அதாவது அத்தமிழ் அமல் பெருமாள் செய்ய பெருமாள் செழிக்கத்த வைத்துள்ளார். அந்த இருக்கின்றார். நான் அழைத்ததாக சீக்கிரமாகவே வர வேண்டும்.
அத்தா சரண சரண அத்தா பல்படித்த சரண
சரணம் சரணமத்தா பல்வழித்த சரணா.
அத்தா பொறுமை பொறுத்தவரை புண்ணியாக சரண.
அப்பொறுமை பொறுத்தவரை புண்ணியரே சரணா.
அத்தா கோபமுள்ள வைத்துனக்கு கொடி கொடி சரண.
கோபமுள்ள மைத்துனர்க்கே கொடி கொடி சரணா.
அத்தா கோபமுள்ள வைத்துனக்கு கொடி கொடி சரண.
கோபமுள்ள மைத்துனர்க்கே கொடி கொடி சரணா.
அவனி பத்தினியா தங்கையக்கு தங்குடனே சரண.
பத்தினிய தங்கையர்க்கே தங்குடன சரணா.
அத்தா உத்தமையா அவனது உத்தமையா தங்கையக்கு குமத்தனை சரண.
உத்தமிய தங்கையர்க்கே உன் பாதம் சரணா.
அவனது வெற்றிகளே காலடைக்கும் வீரபகு சரண.
வெற்றி கனி காலடிக்கும் வீரபகை சரணா.
அத்தா அத்தவல்லை அத்தாவுக்கு அம்புடனே சரண.
அகத்தவில்லை அத்தவர்க்கே அன்புடனே சரணா.
அத்தா மங்களமாக வாழ்ந்திருப்பாய் அத்தா. அத்தா
நாலு ரசலுக்கு நன்றாக காவல் பிடிச்சிருக்கிற சமயத்தில் ஆசிரியர் விட்டு அதிசீக்கிரம் அழைத்து வர தெரிகிற வைத்தா
அத்தா இதோ தெரிவிக்கிறேன் கேளுங்கள்.
கூட வேண்டும் வைத்தா.
செக்கரம் நிற்கிற மருக்கொண்டு மாறி வந்த மாணிக்க தட்டாத்தி மகன் செம்பகவாசன் என்பவன் பொன்னலக்க பொண்ணு மறக்க தங்க மறக்க தங்க மறக்கால் கொண்டு வந்தான்.
பிறகு
அறுபடிக்கு அருகாமையில் வருந்தவன கலிதவன் ஐத்துவிட்டபடியால் இன்று எதுவும் தங்கியிருந்த நாளைக்கு செல்கிறேன் என்று தெரிவித்தான். அதனுடைய மரக்காலை நம்மளுடைய தூண்டமணி மண்டலத்தில் வைத்திருந்தேன்.
பிறகு
மரக்கால் எடுத்து தரும் சமயத்தில் என்னுடைய மரக்கால் அல்ல என்று வாழ்ந்திருக்க பேசி வடதேச வகை வெள்ளங்குளத்தூர் சத்தியத்தை அழைத்து விட்டான் அந்த சட்டாளன்.
மைத்ரா மைத்ரா என்ன வார்த்தை கூறுகிறாய்?
அதுக்காகவே தாங்கள் அழைத்தேன். ஆ
சக்கரத்திற்கு வந்த மறிக்கொழுந்த மாணவன் மாணிக்கு தட்டாத்து மகன் செம்போல் அண்ணவனுக்காக தாங்கள் செல்வதா?
ஆ
வேண்டாம் மைத்ரா, வேண்டாம். அத்தா வேட்டாடி போகவான் அமிதமாக போய்வாரே மைத்தோடார்.
வேண்டாம் போய் அமிதமாக போய்வாரே மைத்துனாரே.
அத்தா வேட்டாடி போகவான் அமிதமாக போய்வாரே மைத்தோடார்.
அத்தா வேண்டாம் போய் வேண்டாம் போய்வாரே மைத்துனாரே.
அத்தா வெற்றி வெள்ள கோலம் விட்டு வருகின்றேன் மைத்தோடா.
நான் வெற்றி வெள்ளம் குளம் என்று வருகிறேன் மைத்துனாரே.
அத்தா வெற்றி வெள்ள கோலம் விட்டு வருகின்றேன் மைத்தோடா.
வெற்றி வெள்ளம் குளம் என்று வருகிறேன் மைத்துனாரே. சட்டமிக்க சத்தியம் வருகிறேன் மைத்துனாரே.
மைத்ரா எதுக்காக தத்த விடுங்கள்? விட்டால் ராஜ்யத்தை தத்தி விட்டார்கள். அந்த கொடுமை கம்மாளனை கொண்டு சத்தி போய்வாரே மைத்தனார்.
குழம்பு கம்மாளனை கொண்டு சத்தம் போறேன் மைத்துனாரே.
கொண்டு சத்தி போய்வாரே மைத்ரா.
கொண்டு சத்தம் போறேன் மைத்துனாரே. மைத்துனாரே.
மைத்ரா எதுக்காக தத்த விடுங்கள்? விட்டார்கள் ராஜ்யத்தை தத்தி விட்டு வெற்றி வருகை வைத்தா வெற்றி வருகை மைத்ரா
அத்தா அத்தா கேளுங்கள் அத்தா. அத்தா அத்தா முல்லை அத்தாவீதான் மைத்துனாரை அத்தா அம்மன் பேருமலிதான் மைத்துனாரை
மைத்ரா
அத்தா அத்த பிள்ளை அத்த வேதார் மைத்துனாரே. அத்தா அம்மன் பேரும் மலர்தார் மைத்துனாரே.
அத்த முல்லை அத்தவீதம் மைத்துனாரை அத்தா அம்மன் பேருமலிதான் மைத்துனார்
அத்தா அத்தவில்லை அத்தவிந்தார் மைத்துனாரே. அத்தா அம்மன் பேரும் மலர்ந்தார் மைத்துனாரே.
அத்தா தத்தனைக்கும் சத்தியங்கள் மைத்துனாரை அத்தா நீ செய்த பொய்யகிலோ மைத்துனார்
அத்தா தட்டனுக்கே சத்தியந்தார் மைத்துனாரே. நீந்தார் தான் சென்றே வாரேன் அத்தா மைத்துனாரே.
செய்யோ சத்தியங்கள் மைத்துனாரை அத்தா நீ செய்த பொய்யகிலோ மைத்துனார்
அத்தா நான் செய்த சத்தியம்தான் மைத்துனாரே.
அத்தா நீ தந்தால் பொய்யாகியுமே மைத்துனாரே.
எல்லாம் கொளத்தும் மைத்துனாரை அத்தா
அத்தா கும்பலாக கோட்டை கொள்ள மைத்துனாரே, நீங்கள் முடிவிலையாட வேண்டும் மைத்துனாரே. கொம்பானை கோட்டை கொள்ள மைத்துனாரே, அத்தா கோட்டை விளையாட வேண்டும் மைத்துனாரே.
செய்யோ சத்தியங்கள் மைத்துனாரை அத்தா நீ செய்தார் பையாகிடும் மைத்துனார்.
அத்தா வேணாட்டி காளிமாடை மைத்துனாரே, அவர்கள் மிதமிஞ்சே வந்தால் வந்தால் மைத்துனாரே.
அத்தா, நான் செய்யும் சத்தியம் நீ செய்தால் அந்த சண்டாள செம்பகுளம் ஒப்புக்கொள்ள மாட்டான்.
பிறகு
சத்தியம் பொய்யாகிவிடும்.
வைத்தா ஒருவர் செய்த சத்தியத்தை ஒருவர் செய்தால் பொய்யாக கொண்டிருக்கின்றாய்.
வேண்டாம் அத்தா, வேண்டாம்.
அப்படியாக இருந்தால் தாங்கள் சென்று வெற்றியோட திரும்ப வர வேண்டும். வைத்தால் சென்று வார்கள். வெற்றி நம்மளுக்கு.
தலையில மழையடித்தால் விண்ணப்ப நேரமின்றி பழிக்கு பாடு முதல் மழையடிக்கும் பனிரெண்டாக விழமுடிய வேறு சாம்பகன் அந்த மருமகன் கேட்டார், நான் அழைத்ததாக சீக்கிரமாக அழைத்து வர வேண்டும்.
சரணம் சரணம் சாமி அம்மனிதன் சரணம். சரணம் சரணம் சாமி அம்மனிதன் சரணம். பொறுமைக்கு பொறுத்தவரே பொற்பாத சரணமா. பொறுமை பொறுத்தவரே பொற்பாதம் சரணம். கோபமுள்ள சின்னையர்க்கு கோடி கோடி சரணம். கோபமுள்ள சின்னையர்க்கு கோடி கோடி சரணம். அத்தா புள்ளையத்தாவுக்கு அன்புடனே சரணமா. அத்தமுள்ளையத்தவர்க்கு அன்புடனே சரணம்.
சேனைக்கெல்லாம் கொடி கொடி சரணமா. குதிரை படை சேனைக்கெல்லாம் கொடி கொடி சரணா. பத்தினியா தங்கையர்க்கு பங்குடனே சரணமா. பத்தினியா தங்கையர்க்கு பங்குடனே சரணா. காலடிக்கும் வீரபாகு சரணா. நான்கு மாலை தான் அணிந்தே நலமுடனே சரணா.
மங்களமாக வாழ்ந்திருப்பாய் வீரபாகு.
நமது நான்கு தலை வாசலுக்கு அளவோடு காவலை பொறுத்திருக்கும் பொழுது ஆசிரியரை விட்டு வரவழைத்த காரணம் தெரிவிக்க வேண்டும் ஆண்டவா.
ஆ இன்னும் சீக்கிரம் சீக்கிரமாக தெரிவிக்கின்றேன்.
அப்படியாகட்டும்
சபகலாம் வீரபாகு, இதோ நான் சொல்வதை கேள்.
ஆண்டவா. அப்படியே
செக்கரும் திருக்கரும் வருகிற மாறி வந்த மாணிக்க தட்டாத்தி மகன் சம்பகராசாரி பவன் பொன்னலக்க பொண்ணு மறக்க தங்க மறக்க தங்க மறக்கால் கொண்டு வந்தான்.
ஆஹா
நம்மளுடைய அரண்மனைக்கு அருகாமையில் வருந்தவன் கதிரவன் ஐக்கியமிட்டபடியால் இன்று இரவு தங்கியிருந்த நாளைக்கு செல்கிறேன் என்று தெரிவித்தார். அதனுடைய மரக்காலை நம்மளுடைய தூண்டமணி மண்டலத்தில் வைத்திருந்தேன். ஆண்டவன் மரக்கால் வேண்டும் என்று கேட்டான். ஆண்டவன் மரக்காலை எடுத்த தரும் சமயத்தில் என்னிடத்தில் வாழ்ந்திருக்கின்ற பேஜி வடதேசமாக விளங்குளத்தூர் சத்தியத்துக்கு அழைத்து விட்டான் அந்த சண்டாளன்.
ஆண்டவா.
சத்தியத்துக்கு மறுபடியாகவே நான் வாக்குறுதி கொடுத்து விட்டேன்.
ஆஹா
இப்பொழுது சத்தியத்துக்கு செல்வதற்கு முன்பதாகவே தாங்கள் அழைத்து சிறந்த புத்திமதிகளை சொல்லிவிட்டு பிறகு செல்லலாம் என்று தான் தாங்கள் அழைத்தேன்.
என்ன திருக்கிரம் திருக்கரம் அரிக்குளதும் ஆர்வத்திலும் அழிக்க தட்டாட்டி எடுத்த செம்பகுலமா சரியாகப்பட்டவன் தாங்களே வடதேசமாகிய வெள்ளாங்குளத்தூர் சத்தியம் அளித்திருக்கின்றான் சண்டாள் அபாவி.
ஆ
அன்று நாள் முதல் இன்று நாள் வரை தாங்களுக்கு அடிமை வேலை செய்யக்கூடிய வையமலை சாம்புகள் இருக்கும் பொழுது அந்த ஆசாரிக்காக சத்தியம் தாங்கள் போகக்கூடாது ஆண்டவா, போகக்கூடாது
உண்மைதான் வீரபாகு.
ஆண்டவா.
ஆண்டவர்கள் வடதேசமாக வெள்ளக்குளத்தூர் சத்தியமாக மறுபடியாக நான் வாக்குறுதி கொடுத்து விட்டேன்.
அப்படியா
சத்தியம் செல்ல வேண்டும். அதுக்காக தான் தாங்களை அழைத்து புத்திமதிகள் சொல்லிவிட்டு பிறகு செல்லலாம் என்று தாங்கள் அழைத்தேன்.
ஆண்டவா? அடிமை வேலை செய்ய வேண்டிய வையமலை சாம்புகள் இருக்கும் பொழுது அந்த சாம்புகளுக்கு செம்பகுளம் ஆசாரிக்காக தாங்கள் சத்தியம் போக வேண்டாம் சாமி, போக வேண்டாம் ஆண்டவா. அந்த ஆசாரிக்காக சத்தியங்கள் வெள்ளாங்குளத்தூரார் சென்று வருகிறேன் ஆண்டவா, சென்று வருகிறேன். தக்காளிக்கு சத்தியங்கள் சாமியாரே அடியனார் சென்று வாரே சாமியாரே. தங்களுக்கு சத்தியங்கள் சாமியாரே, நான் தான் அடியனா செய்து வாரேன் சாமியாரே. அன்புடனே வெள்ளாங்குளம் சாமியாரே, சென்று வாரே சாமியாரே. அன்புடனே வெள்ளாங்குளம் சாமியாரே, நான் தான் அடியனா சென்று வாரேன் சாமியாரே. சாமி ஆண்டவரே, அந்த வெள்ளாங்குளத்தூர் சென்று சத்தியப்படுத்தி வருகிறேன். விடை கொடுங்கள் ஆண்டவா, விடை கொடுங்கள்.
ஆ வீரபாகு, நான் சொல்வதை கேள். வேண்டாம் வேண்டாம் வீரபாகி விதமாக போய் வாரேன் நீங்கள் வா.
நீ போக வேண்டாம் இதமுடன் போய் வாரேன் தீரவாகமா.
தத்தானுக்காகவே சத்தியம் போய்வாரேன்.
அந்த தத்தானுக்காகவே சத்தியம் போய் தீரவாக.
காகவே சத்தியம் போய்வாரேன் இரவாகி.
அட தத்தானுக்காகவே சத்தியம் போய் வாரேன் தீரவாக.
ஆடாகாலமெல்லாம் கூட நேராக போய்வாரேன் வேகமாக.
அட காலமெல்லாம் குலம் நேராக போய் வாரேன் இரவாக.
வெல்லாம் கூட மீண்டும் நான் போய்வாரேன் இரவாகி.
அடா வெற்றி வெல்லாம் குலம் மீண்டு நான் போய் வாரேன் இரவாக.
காலமெல்லாம் கூட கடுசாக போய்வாரேன் இரவாகி.
அடா காரெல்லாம் எல்லாம் நேராக போய் வாரேன் இரவாக.
வீரபாரதி, நான் செய்யும் சத்தியம் நீ செய்தால் தான் செம்பகோள் ஒப்புக்கொள்ள மாட்டான்.
ஆண்டவா, அப்படி ஆஹா,
நான் சொல்வதை கேளுங்கள். செய்யோ சத்தையங்கள்
ஆடா நான் செய்த சத்தியங்கள் தீரவாது. ஆடா நீ செய்தால் பொய்யதுமே தீரவாக.
செய்யோ சத்தியமோ இரவாகி
ஆடா நான் செய்த சத்தியங்கள் தீரவாக. ஆடா நீ செய்தால் பொய்யதுமே தீரவாக.
கம்பானல் சத்தியமோ இரவாகி நான் கடுத்ததே போய்வாரேன் இரவாகி.
ஆடா கம்மாளல் சத்தியங்கள் தீரவாக. ஆடா நான் போய் வாருகிறேனே இரவாக.
ஆடா ஆசாரி சத்தையாமோ இரவாகி நான் அம்புடனை போய் வாரேன் இரவாகி.
ஆடா ஆசாரி சத்தியங்கள் இரவாக. ஆடா நான் போய் வாருகிறேனே இரவாக.
ஆடா கம்பானல் சத்தியாமோ இரவாகி நான் போய் வாரேன்.
ஆடா கம்மாளல் வீரமாக ஆடா நான் போய் வாங்குகிறேன் வீரமாக.
வீரமாக அதாவது நான் சட்டத்துக்காகவே சத்தியம் செல்ல வேண்டும்.
ஆண்டவா, அப்படியே வெற்றிகரமாகவே சென்று
நம்முடைய கோட்டையில் உத்தம பத்தினி ஒரு சில வாசகம் நாடாளும் பத்தினி ராஜசங்கள் கோமல சின்னையன் ஒருவர் விட்டு ஒருவர் பிரியாமல் பக்கத்திலிருந்து பாதுகாக்க வேண்டும், கூப்பிட்டு நேரம் கூர்ந்து பேச வேண்டும். அன்பர்கள் ஒருவர் விட்டு ஒருவர் பிரியாமல் நம்முடைய பத்தூர் கோட்டையில் பதனமாகவே காவல் செய்ய வேண்டும். வீரமாக ஆகட்டும்.
அப்படியே சென்று வாருங்கள், வெற்றிகரமாகவே. அப்படியே பாதுகாப்பு.
செல்வோம், செல்வோம்.
அப்படியே ஆகட்டும் சாமி.
ஆம் நடந்தா அதை பொன்னருமை வாழ நாட்டை விட்டு ரசமாக
ஆம், நான் தான் தொடர்ந்தேன் செம்பலூலம் நான் தான்
துறை நோக்கி.
தொகை வெள்ளம் கூலம் துறை நோக்கி தொகை வெள்ளம் கூலம் துறை நோக்கி தொகை வெள்ளம் கூலம் துறை நோக்கி. அப்ப கேட்ட வந்தவா புறப்படுங்கள் செல்வம்.
ஆகட்டும் சம்பகலம். அவ்வரிதா நித சரணம் கண்டு பொன்னரு பாடமாரியோ
சகனா சகனங்கள் அங்கே சகனங்கள் ஆகுதுங்க.
சரணம் கண்டு பொன்னரு பாடமாரியோ
சகனா சகனங்கள் ஆகுதுங்க.
சரணம் கண்டு பொன்னரு பாடமாரியோ
ஆகுதுங்க.
சொல்லுகிறோம்.
சாமி ஆண்டவா,
அரண்மனை விட்டு புறப்படும் பொழுதை என்னுடைய அசுரமானது தேங்கி நின்று விட்டது. இதை மீறி சென்றால் ஒன்றுக்கோ இல்லை எதற்கோ ஆபத்துகள் நேர்ந்துவிடும். இன்றைக்கு இருந்து நாளைக்கு தான் செல்ல வேண்டும் செம்பகலம்.
சாமி ஆண்டவா, அசுவ செல்லுதல் என்பதற்காக இன்றைக்கு விட்டு நாளைக்கு போற சொல்றீங்க. இல்லை ஆண்டவா, கொடுத்தால் என்னுடைய மரக்களை கொடுங்கள், இல்லைன்னா இல்லைன்னு ஒரு வார்த்தை சொல்லுவீங்க சாமி.
செம்பகலம், நான் ஊரோர் சொத்துக்கு பேரசப்படுபவன் நான் அல்ல.
சாமி ஆண்டவா, சரி, அப்படி என்றால் புறப்படுங்கள் செல்லுங்கள் சத்தியம்.
ஆகட்டும் செம்பகலம், புறப்படுவோம் செம்பகலம்.
அப்படியே கட்டு மறுபடியும் மறுபடியும்
அதாபான் செம்பகலம், அதாபான் குடுக்கல் மறையில் கூவையலருதே பாராய் செம்பகூரா
கோவை தொழுதும் பாராய்
கூவையலருதே பாராய்
ஆனா குட்டுகளுக்குமே குகை கலங்குதடா பாராய் செப்பகுலா.
ஆடுதடா பாராய் சபகுலா.
ஆனா பேய்களுக்குமே முன்னால ஆடுதடா பாராய் செப்பகுலா.
சபகுலம் அறுபடி விட்டு புறப்படும் பொழுதை கூவை கூவுவதும் பேய்கள் கூட்டம் கூட்டமாக ஆடுவதும் இது ஒரு சகுனம் அல்லவா?
சாமி வேண்டாமா? சரி
இன்றைக்கு இருந்து நாளைக்கு தான் செல்ல வேண்டும். சபகுலம் சபகுலம் இன்றைக்கு இருந்துமே நாளைக்கு செல்லுவோம்.
சாமி வேண்டாமா? ஆண்டவா ஆனா இன்னைக்கு இருந்துமே நாளைக்கு செல்வமடாய் பாராய் செப்பகுலா. சாமி வேண்டவா? நான் அரண்மனை விட்டு முன்பதாக செல்லும் பொழுது கூவ அலறாம இருக்குமா?
சபகுலம் ஆ ஆ
பிசாசுகள் எல்லாம் இங்க வந்து ஆடாம இருக்குமா? இதெல்லாம் பார்த்து சகரம்னு சொன்னா நிச்சயமாக வெற்றி வழங்க போக முடியாது சாமி. ஆகையினாலே கொடுத்தல மறக்க இல்லையெனில் புறப்படுங்கள் செல்லுங்கள் சத்தியம்.
ஆகட்டும் சபகுலம்.
அப்படியே ஆகட்டும்.
அதாவார் புடிக்கு உட்காருதே போட்டிடம் பாயித பாராய் சபகுலா.
பாராய் செப்பகுலா.
கருணை போட்டிடம் பாயித பாராய் சபகுலா.
பாராய் செப்பகுலா.
நாளைக்கு செல்லுவோம் பாராய் சபகுலா.
ஆனா இன்னைக்கு இருந்துமே நாளைக்கு செல்வமடாய் பாராய் செப்பகுலா.
ஆனா இன்னைக்கு இருந்துமே நாளைக்கு செல்லுவோம் பாராய் சபகுலா.
ஆனா இன்னைக்கு இருந்துமே நாளைக்கு போவமடாய் பாராய் செப்பகுலா.
சபகுலம் அவனை விட்டு புறப்படும் பொழுதை பூனை குறுக்காக பாய்கிறது.
சாமி ஆண்டவா. சரி சரி
இது ஒரு பெரியவர்கள் ஆறு மாசம் சவணம் என்று சொல்வார்கள். இதை மீண்டு சென்றால் இல்லை ஒருத்தருக்கோ இல்லை எத்தனுக்கோ ஆபத்துகள் வந்துவிடும். இன்றைக்கு இருந்து நாளைக்கு தான் செல்ல வேண்டும்.
இல்லை சார், இல்லை சாமி ஆண்டவா.
சபகுலம்
அரண்மனைக்கு விட்டு புறப்படும் பொழுது பூனை குறுக்கா போகிறது என்று சொல்கிறீர்களே, அதோடைய பசிக்கு அது போய் கொண்டிருக்கிறது. இதெல்லாம் பார்த்து கொண்டு சகரம்னு சொன்னா எப்ப சாமி சத்தியம் செய்கிறது? கொடுத்தவர்களை மறக்கலை கொடுங்கள், இல்லை என்று புறப்படுங்கள் சத்தியம்.
ஆகட்டும் சபகுலம். இதோ நான் சொல்வதை கேள். அதோ பார் சபகுலம், அதோ பார் சாலை குறுக்காகுதே சர்வதடையாகுதே பாராய் சபகுலா.
மறுபடியும் என்னங்க வந்துச்சு? சாரிக்கொரு கத்தி சர்ப்பந்தடாகிதே பாராய் செப்பகுலா.
சர்ப்பந்தடையாகுதே பாராய்.
தரைக்குரு கத்தி சர்ப்பந்தடையாச்சி பாராய் செப்பகுலா.
இன்னைக்கு இருந்துமே நாளைக்கு செல்லுவோம் வாராய் சபகுலா.
ஆனா இன்னைக்கு இருந்துமே நாளைக்கு பவமடாய் பாராய் செப்பகுலா.
சபகுலம் அரண்மனை விட்டு புறப்படும் சாலை குறுக்காக பாய்கிறது.
சாமி சரி சரி
இது ஆறு மாதம் சவணம் என்று சொல்லுவார்கள் பெரியவர்கள். இவை மீது சென்றால் ஒத்தனுக்கோ இல்லை எத்தனுக்கோ ஆபத்துகள் இருந்துவிடும். இன்றைக்கு இருந்து நாளைக்கு தான் செல்ல வேண்டும் சம்பளம்.
சாமி ஆண்டவா, அப்படி என்றால் ஆம் சகுனசா வேணமன்று சாமி நீ சாதிக்க வேண்டாம் ஐயா.
சகனசா கணமென்று என் சாமி நீ சாதிக்க கணசாமி.
அந்த கொடுத்தல் மரக்காலைத்தான் கொடுத்தல் மரக்காலைத்தான் சாமி நீ இல்லை என்றா சத்தியமே. சாமி ஆண்டவா, சகனம் சகனம் என்று ஏமாற்ற வேண்டாம் சாமி ஆண்டவா. கொடுத்த வேண்டிய மரக்கதை கொடுங்கள், இல்லையெனில் புறப்படுங்கள் சத்தியம் போகலாம். சாமி ஆண்டவா, கொடுத்த வேண்டிய மரக்கதை கொடுங்கள், இல்லையெனில் இல்லை என்று கூட ஒரு வார்த்தை சொல்லிவிட்டேன் சாமி ஆண்டவா.
செம்பகலம் செம்பகலம், நான் சொல்வதை கேள். பயன்படுத்த செல்வோம்.
அப்படியே கட்டும் சாமி.
ஆ அதாபான் அதாபான் வடனும் மூட்டையும் முன்னாலே வருகிற பாறை சபகுலா.
மறுபடியும் என்ன வந்து ஆண்டவா
வண்ணனுடையோ முன்னால் வருகிறான் பாராய் செப்பகுலா.
வண்ணானும் மூட்டையும் முன்னாலே வருகிற பாறை சபகுலா.
அடா வண்ணனுடையோ முன்னால் வருகிறான் பாராய் செப்பகுலா.
ஆனா எதுகிற துணை நாளைக்கு செல்வோம் பாறை சபகுலா.
ஆனா என்னைக்கு இருந்துமே நாளைக்கு போவோம் அடாய் பாராய் செப்பகுலா.
சபகுலம் அரவணை விட்டு புறப்படும் பொழுதை மண்ணான் மூட்டை முன்னால வந்து கொண்டே இருக்கிறது.
சாமி ஆண்டவா, சரி சரி
பெரியவர்கள் இது ஆறு மாசம் சவணம் என்று சொல்வார்கள். இவை மீதி சென்றால் இல்லை ஒத்தனுக்கோ இல்லை எத்தனுக்கோ ஆபத்துகள் இருந்துவிடும்.
சரி
இன்றைக்கு இருந்து நாளைக்கு தான் செல்ல வேண்டும் சம்பகலம்.
சாமி ஆண்டவா, வந்தால் முன்னாடி வந்தால் ஆகாத சகனம் என்று தாங்கள் தெரிவிக்கிறீர்கள் அல்லவா?
உண்மைதான்.
இப்போது நீங்களும் நானும் வெள்ள சமயாக இருக்கின்ற காரணம் யாரு? அந்த வண்ணா துவைத்து போடுவதனாலே. ஆகையினாலே வண்ணால் எதிரிகளை வந்தால் சகனம் கிடையாது, நமக்கு நல்ல சகனம் தான். புறப்படுங்கள் சாமி, போகலாம்.
ஆகட்டும் சம்பகலம். அதான் வண்ணானு வண்ணானு சக்கனும் முன்னால் வருகிறான். வண்ணானு சக்கனும் முன்னால் வருகிறான் பாறை சபகுலா.
ஆனா வனானு முன்னால் வருகிறான். பாராய் செப்பகுலா.